இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச 3ஆம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு 10 வருஷம் கழிச்சு சுக்கிர திசை 20 வருஷங்களா, ஒரு 10 வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு 10 வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான், அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது 100% நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா?
ஜோதிட ஆர்வலர்கள் இருப்பாங்க. நிறைய பேர் ஜோதிடம் எனக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க, அம்மா நாங்கள் ஜோதிடம் பார்த்துட்டு இருந்தோம் இது வரைக்கும், ஆனால் உங்க மெத்தட் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கு, இதன் மூலியமா நீங்க கொடுக்கக்கூடிய பரிகாரம், நீங்க கொடுக்கக்கூடிய வழிபாடுகள் இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு, நான் அவங்களுக்கு கொடுத்து நான் நல்லா இருக்காங்க, இதன் மூலமா உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தவங்களும் இருக்காங்க. இந்த வயசானவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அந்த மாதிரி ஏதோ பிரபஞ்சம் வந்து நம்ம பிரபஞ்சத்துல கொடுத்துட்றோம், யாருக்கு எப்ப எது போய் சேருமோ அது கண்டிப்பா சேரும். சரிங்களா? அடுத்தது விருச்சிக லக்னம். நீங்க ஆய்வு பண்ணி உங்க ஜாதகத்தை பார்த்தா பரவாயில்ல, அடுத்தவங்க ஜாதகத்தை பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. அது ஒரு மெயின் முக்கியமா இருக்கு. ஏன்னா நமக்கு நடந்தது நம்மளுக்கு தெரியும், நாம போய் இன்னொருத்தருக்கு நம்ம சொல்லும் போது என்னன்னா முழுமையாக தெரிந்து கொண்டு சொல்லுங்கள். ஏன்னா ஜோதிடம் என்பது கர்மா, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தை நம்ம தொட்டாலே அவங்களுடைய கர்மா நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்படிங்கிறப்ப அதை தப்பா சொல்லி தப்பா வழிகாட்டும் போது மீண்டும் ஒரு பிறப்பெடுத்து சரியான முறையில வழிகாட்ட வரணும் என்ன மாதிரி. ஏன்னா போன ஜென்மத்துல யாருக்கு நான் வழிகாட்டலையோ தப்பா சொல்லிட்டேனோ தெரியல, இந்த ஜென்மத்துல ஜோதிடத்துக்குள்ள வந்து சரியான முறையில வழிகாட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கும் அப்படிதான் சொல்றாங்க, இருந்தாலும் சொல்றேன் நான். என்னன்னா அந்த நம்ம இதெல்லாம் வந்துன்னா முக்கியமான ஒரு விஷயம். ஜோதிடம் அப்படிங்கிறது என்னன்னா சும்மா அசால்ட்டா இன்னைக்கு ரொம்ப ஆன்லைன்ல வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஜோதிடம் வந்து ரொம்ப விளையாட்டு மாதிரி ஆயிப்போச்சு. ஆனா அப்படி கிடையவே கிடையாது. இறைவனுக்கு அடுத்தபடியா இருக்கிறவங்க ஜோதிடர், தெய்வ யக்ஞன் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள ஜோதிடத்துல. அன்னைக்கு அந்த காலத்துலலாம் ஜோதிடம் பார்க்க வரும்போது வெத்தலை பாக்கு கொண்டு வந்து அந்த ஜோதிடர்கிட்ட அவ்வளோ ஒரு மரியாதையா தான் அவங்க கேட்டாங்க. இன்னைக்கு வந்து எல்லாமே ஆன்லைன்ல வந்ததுனால அந்த இது இல்லாம போயிருது. அதுக்காகவும் நான் சொல்றேன் என்னன்னா, சில தவறான வழிகாட்டுதல் நம்ம மூலியமா கிடைக்கக்கூடாது. சரிங்களா? இப்ப நீங்க இதை ஒருத்தர் எடுத்து இது ஒருத்தருக்கு நீங்க தப்பா வழிகாட்டினாலும் அதனுடைய கர்மா உங்களுக்கும் பாதிக்கும், எனக்கும் பாதிக்கும். நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிருவேன், நீங்க பாட்டுக்கு அதை தப்பா செஞ்சிருவீங்க. அப்ப அந்த தப்பா இருக்கும்போது அதுக்கான பாதிப்புகளும் நம்ம அடையணும், அதை மனசுல வச்சுக்கணும். சரிங்களா? சரி, விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில என்ன நட்சத்திரம்? விசாகம், அனுஷம், கேட்டை. ஒரு நட்சத்திரத்தை வச்சு பலன் சூப்பரா சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தாங்களா இவங்க இப்படிதான் இருப்பாங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு. இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா, இந்த கிரக அமைப்பெல்லாம் இதெல்லாம் அப்படியே மைண்ட்ல வச்சுட்டாலே போதும், இப்படியே அடுத்தடுத்து நம்ம சொல்லிடலாம். சரி, விசாக நட்சத்திரத்துல பிறந்தா குரு திசையில பிறப்பாங்க. இங்க விருச்சிகத்துல குரு நட்பு.
2க்கும் 5க்கும் உடையவர். அப்ப இந்த குரு திசை பொருள் புகழ் எல்லாம் கொடுக்கும். ஆனா பிறந்த உடனேயே கொடுக்காது. பிறந்த உடனே அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும், நல்லா விளையாடும், நல்லா படிக்கும். அந்த ஆரம்ப கல்வியை சூப்பராக படிக்கும். என்னது விசாக நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால. அடுத்து வரக்கூடிய திசை என்ன திசைங்க? சனி திசை. சனி இங்க பகை. இந்த விருச்சக ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எப்பவுமே 3ஆம் இடம் ஒரு நிலையா இருக்காது. ஏன்னா சனி இல்லையா? 3னா என்னங்க? மனசு. 3னா எண்ணம், முயற்சி. அவங்க முயற்சி பெரிய அளவுக்கு பண்ணவே முடியாது. நினைப்பாங்க நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு. ஆனா அந்த இடத்துல என்ன ஆகாதுங்க? முயற்சி ஸ்தானம் சனி பகவான். அப்போ மந்தமான தன்மை கொடுக்கும். என்னால முடியல, அவங்க சொல்ற வார்த்தை என்னால முடியல, முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த கூட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விருச்சகத்துல சனி பகை. அப்ப அவங்க தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முயற்சிகளானது அந்த இடத்துல என்ன இருக்காதுங்க, பலன் கொடுக்காது. அப்ப இந்த விருச்சக ராசி லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் தொழிற்காரகன், 3ஆம் இட முயற்சிக்கு காரகன், வெற்றிக்கு காரகன். அவங்க ஒரு தொழில்ல ஒரு வெற்றி அடைய முடியாது. ஒரு பரீட்சை எழுதிட்டு உடனே மார்க் வந்து நான் உடனே கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க. ஒரு முறை முயற்சி பண்ணாலே அந்த காரியம் சக்சஸ் ஆயிடும்னு நினைப்பாங்க. ஆனா அங்க சனியா இருக்கிறதுனால பல முறை முயற்சி பண்ணாதான் அந்த காரியம் சக்சஸ் ஆகும். ஆனா அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, மனசு ஏத்துக்காது. ஏன்னா சனி பகையா இருக்காரு. அப்ப அந்த சனி திசை அவங்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகத்துல புதன் சமம். அப்ப படிப்பு, அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், நினைக்கிறதெல்லாம் சூப்பரா நினைப்பாங்க. திட்டங்கள்லாம் கரெக்டா போடுவாங்க. புதன்னா கணக்கு, கணக்கெல்லாம் நல்லா போடுவாங்க. அடுத்து கேது உச்சம், ராகு கேதுக்கள். அதாவது ஒவ்வொரு இதுலயும் வந்து ஒவ்வொரு மாதிரி சொல்றோம். இங்க ராகு உச்சம் அடைஞ்சால் இங்க கேது நீசம் அடைகிறாரு. இங்க ராகு நீசம் அடைகிறாரு, இங்க கேது உச்சம், இங்க கேது நீசம் அப்படின்னு. சரிங்களா? அது ஒரு சில விஷயத்துல இருக்கு. சரி, இப்ப கேது உச்சம், அப்ப நல்ல திறமை, நல்ல அனுபவ அறிவு அதிகமாக இருக்கும். விருச்சிகத்தை பொறுத்த அளவுக்கு பட்டு தான் தெரிஞ்சுக்குவாங்க, சொன்னா கேட்க மாட்டாங்க. ஏன்னா ராகு உச்சமாயிடுறாரா, எதையுமே நல்லா பிரம்மாண்டமா யோசிப்பாங்க, பிரம்மாண்டம் செய்வாங்க. கடைசியில என்ன ஆகுன்னா அந்த லாக் ஆயிடும். ஏன்னா மூணாம் இடம் நல்லா இருந்தால் தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். முயற்சி. இப்போ நான் உங்ககிட்ட பேசணும்னா முதல்ல சேனலை ஓப்பன் பண்ணணும், அப்புறம் அதுக்கு உண்டான விஷயத்தெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட பேசணும். நான் எதுவுமே முயற்சி பண்ணாமல் நான் வந்து உங்ககிட்ட பேசணும்னா எப்படி பேச முடியும்? அதுதான். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் இங்க சமம். அப்ப இங்க விருச்சிகத்துல சுக்கிரன் இருந்தால் மனைவி மூலமாக வருமானம் வரும். ஏன்னா ஏழாம் இடம், வாழ்க்கை துணை சப்போர்ட்டா இருப்பாங்க. சுக்கிரன் அங்க இருந்தா, இல்லைன்னா சொல்லலை. எப்பவுமே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு இது இருக்காது, அப்படியே லைஃபு ஓடிடும். ஏன்னா 7 12 கூடியவர், சண்டை சச்சரவு வந்தாலும் சமாதானமும் அந்த இடத்துல இருக்கும். அடுத்தது சூரியன். சூரியனும் இங்க நட்பு. அப்ப தொழில் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் நல்லா இருக்கும். அடுத்தடுத்து உயர்வுக்கு போயிடுவாங்க, பதவி உயர்வுக்கு போயிடுவாங்க. அடுத்து சந்திரன் நீசம். இங்கேயும் பாருங்க, மனசு ஒரு நிலையில இருக்காது. சந்திரன் தான் மனோகாரகன். 9ஆம் இடம் பாக்கியம். இங்க 3 முயற்சி. இங்க பாருங்க, இந்த இடத்துல அவங்களுக்கு அந்த சனிங்கிறனால கண்டிப்பா தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கு. சூரியன் நல்லா இருக்காரு, சூரியன் நட்பா தான் இருக்காரு. ஆனா இங்க சனி பகையா இருக்காரு, சந்திரன் நீசமா இருக்காரு. அப்படிங்கிறப்ப மனசு ஒரு தொழில நிலையா போய் உட்காரு. சரி, அவங்க வேலைக்கு போலாமா அப்படின்னா தாராளமா வேலைக்கு போகலாம். ஏன்னா சனி சுய தொழில், வேலைங்கிறது அங்க சனிதான். இருந்தாலும் 6 கூடையவர் செவ்வாய். செவ்வாய் எப்படி இருக்காரு? ஆட்சி பெற்றிருக்காரு. அப்ப இவங்க உழைப்பின் மூலமாக வரக்கூடியதுதான் இவங்களுக்கு நல்லா இருக்கும். அது அந்த தசாபுத்தி வரும்போது நல்லா இருக்கும். ஒருவேளை இப்ப விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, சுக்கிர திசை நடக்குது. சுக்கிர திசை சுக்கிர புத்தி சூப்பர், சுக்கிர திசை சூரிய புத்தி சூப்பர், சுக்கிர திசை சந்திர புத்தி. அப்பா அப்பா வழி உறவுகள், பாகிஸ்தானம், இதன் மூலமாக வருத்தத்தை கொடுக்கும். அடுத்து செவ்வாய் நல்லா இருக்கு, அடுத்து குரு நல்லா இருக்கு, சனி அந்த புத்தி வரும்போது அப்பதான் அந்த தொழிலில் ஒன்று செய்ய வச்சு இலக்க வச்சு மனசை பாதிக்க வைக்கும்.
அடுத்தது அனுஷம். அனுஷத்துல பிறந்தோடனே சனி தசை, சனி ஒரு 19 வருஷம், அது முதல் பாதத்துலலாம் பிறந்துட்டு அந்த 19 வருஷம் அந்த குழந்தை படுற பாடு இருக்கே, அப்பப்பா எங்க போனாலும் அட இந்த 4 பேர் விளையாண்டுருப்பாங்க, இந்த 4 பேர்த்துல 3 பேர்த்த சேர்த்துக்குவாங்க, இந்த ஒரு பிள்ளை மட்டும் வேணான்டுவாங்க, அங்கதான் சண்டை வந்துடும். அந்த மாதிரி அந்த அந்த குழந்தை அந்த பிறந்ததுல இருந்தே அந்த திசை 19 வருஷம் ரொம்ப ஒரு கஷ்டம். நல்லா படிக்கும், திடீர்னு வாத்தியாருக்கு பிடிக்காது. ஏன்னா அது எல்லாமே அந்த கால அந்த படிப்பு நட்பு இது சார்ந்த விஷயங்களுக்கு போகும். இப்போ இதனால என்னன்னா மனசு அப்படியே அந்த குழந்தைக்கு மனசு அப்படியே சுருங்கிடும். அப்ப அது பெருசா ஒரு மந்தத்தன்மையை கொடுத்துரும், பெருசா முயற்சி எடுக்காது. அடுத்த புதன் திசை பரவாயில்ல, அடுத்து கேது பரவாயில்ல, சுக்கிரன் பிரச்சனை இல்லை, சூரியன் பிரச்சனை இல்லை, சந்திரன் இங்க சனி சந்திரன், இதான் வந்து என்னன்னா நம்ம புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப விருச்சிக ராசியில இருந்து சனியும் அங்கேயே இருந்தா இது புணர்ப்பு தோஷத்தை கொடுக்கும். அப்ப 4ஆம் இடம்ன்றது சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை கெடுக்கும். வீடு கட்டி வீட்டின் மூலமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், வீடு அமையாது, சொத்தை அமைச்சுக்க முடியாது, சொத்துனால ஒரு சண்டை வரும், இளைய சகோதர உறவுகள் மூலமாக பாதிப்பை கொடுக்கும், அவங்களுக்கு இவங்களுக்கு எப்பவுமே ஒத்து போகாது. இல்லாம நம்ம சொல்லலாமா, செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு, அப்போ உழைப்பின் மூலமாக இவர்கள் முன்னுக்கு வருவாங்க. அடுத்தது கேட்டை. கேட்டை வந்து புதன், புதன் திசை ஓகே, கேது திசை ஓகே, சுக்கிர திசை ஓகே, சூரிய திசை ஓகே, சந்திர திசை ஆகாது. அதுலேயும் அந்த அந்த புத்தி வரும்போது பாதிப்பு கொடுக்கும். சுக்கிர திசையில சனி புத்தி, கேது திசையில சனி புத்தி, சூரிய திசையில சனி புத்தி, சந்திர திசை ஒன்று முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அந்த திசை முடியிற வரைக்கும் அந்த புத்திக்கு 50% வேலை செய்யும். இப்போ சனி திசை நடந்துன்னு வச்சுங்களேன், சனி பகை 19 வருஷம், 19 வருஷமும் பகையா இருக்காது. சனி திசையில சனி புத்தி, சனி திசையில சந்திர புத்தி, இப்படி அந்தந்த புத்திகள் வரும்போது அந்தந்த பாவகம் ரீதியாக பாதிப்பை கொடுக்கும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்தது போயிடலாமா? அடுத்தது தனுசு.
நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம்.